திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் அந்தப்புரம் போகாதே அரிஞ்சயா பகுதி 8. எங்குமே கோவிந்தன் பற்றிய பேச்சுகள் தானா? பட்டத்து இளவரசனாக இவன் போர்க்களத்தில் ஈட்டும் வெற்றிகளை பற்றி ஏன் மக்கள் பேச மறுக்கிறார்கள்? வீரத்தை விடவா அழகு பெருமை வாய்ந்தது? நாளை சோழர்கள் குந்தல நாட்டை கைப்பற்ற துணிந்தால் நாட்டினை காப்பாற்றப் போவது கோவிந்தனின் பேரழகா அல்லது இவனது மாவீரமா? மற்போர் பயிற்சி கூடத்துக்குள் இவன் குதிரை நுழைவதைக் கண்டதுமே இவனது தோழனும் மற்பயிற்சியாளனுமான கஜேந்திரன் ஓடி வந்தான். இளவரசே, வரவேண்டும். எனது பயிற்சி கூடத்திற்கு வெகு நாட்களுக்கு பிறகு வந்திருக்கின்றீர்கள். அவன் அமோகனை வரவேற்றபடியே சொன்னான். வேண்டாம் கஜேந்திரா, இந்த போலி மரியாதையெல்லாம் நம்மிடையே வேண்டாம். நீ என் நண்பனாகவே இரு. நீ வேறு என் மனதை மேலும் நோகடிக்காதே. பட்டத்து இளவரசன் என்று ஒரு பொம்மையாகவே நான் இருக்கின்றேன். மக்களின் அபிமானம் எல்லாம் கோவிந்தனின் மீதே உள்ளது. வெறுப்புடன் அமோகன் கூற கஜேந்திரன் திகைப்புடன் தன் நண்பனை பார்த்தான். என்ன நடந்தது அமோகா? என்ன நடக்க வேண்டும்? அமைச்சர் லோகபாலர் மகள் தாராதேவி ஒரு மகனை ஈன்றிருக்கிறாள் அல்லவா? குழந்தையின் பெயரிடும் வைபவத்திற்கு மன்னரும் நானும் சென்றிருந்தோம். குழந்தைக்கு இளவரசரின் பெயர் வைக்க வேண்டும் என்று தாராதேவி கேட்க மன்னன் உடனே அமோகவர்ஷன் என்று என் பெயரை வைக்க முனைந்தார். தாராதேவி உடனே குறுக்கிட்டு, நான் சொன்னது இளவரசர் கோவிந்தனின் பெயரை என்று கூறிவிட்டாள். எனக்கு முன்பாகவே அப்படி அவள் கூறினாள். இதைவிட எனக்கு ஒரு அவமானம் தேவையா? அமோகன் கோபத்துடன் பயிற்சி கூடத்தில் வைக்கப்பட்டிருந்த கதாயுதம் ஒன்றை கையில் எடுத்து அங்கிருந்த தூண் ஒன்றில் தன் ஆத்திரம் தீர ஓங்கி அடித்தான். இவ்வளவுதானா? இதுவா உன் கோபத்திற்கு காரணம்? கஜேந்திரன் உரத்த குரலில் நகைக்க துவங்கினான். அவன் அவ்வாறு சிரித்தது அமோகனின் கோபத்தை இன்னும் அதிகப்படுத்தியது. அந்த தாராதேவி என்னை அவமானப்படுத்தி விட்டாள் என்று சொல்லுகிறேன், இவ்வளவுதானா என்று கேட்கிறாய்? நான் இன்னும் அவமானப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாயா? முகம் சிவக்க கேட்டான் அமோகன். கஜேந்திரன் இன்னமும் நகைத்து கொண்டுதான் இருந்தான். என் தாதிகளே கோவிந்தன் அரசனாக வேண்டும் என்று விரும்புகின்றனர். மூத்தவனாக பிறந்தால் மட்டும் நான் பட்டத்து இளவரசனாக அமர்த்தப்பட்டிருக்கிறேன். மற்றபடி மக்களின் மனதில் கோவிந்தன் தான் நிலை பெற்று இருக்கின்றான். மனம் விரும்பினான் அமோகன். நகைத்து கொண்டிருந்த கஜேந்திரன் தன் நிலைக்கு வந்தான். வேதனையில் புலம்பிக் கொண்டிருந்த அமோகனை அணைத்து அங்கிருந்த திண்ணை ஒன்றில் அமர்த்தினான். அமோகா, நான் நகைத்தது நீ அவமானப்பட்டாய் என்பதற்காக அல்ல. ஒரு அவமான சின்னத்திற்கு உன் பெயர் வைக்கப்படாமல் இருந்ததே என்கின்ற மகிழ்ச்சியில்தான் நான் நகைத்தேன். கஜேந்திரன் இவ்வாறு கூறியதும் துணுக்குற்ற அமோகவர்ஷன் அவனை கேள்வியுடன் பார்த்தான்.
நீ என்ன சொல்ல வருகிறாய் கஜேந்திரா? அமைச்சர் லோகபாலரின் மகள் தாராதேவியின் குழந்தைக்கு உன் பெயர் வைக்கப்படவில்லையே என்று சந்தோஷப்படு. காரணம், அந்த குழந்தை யாருக்கு பிறந்தது என்று நீ அறிய மாட்டாய். திகைப்புடன் தன் நண்பனை நோக்கினான் அமோகன். தாராதேவி தன் குழந்தைக்கு கோவிந்தனின் பெயரை வைக்கச் சொன்னதன் காரணமே அவள் கோவிந்தனுடன் உறவு கொண்டிருந்தால் மட்டுமே கணவனை ஒரு பதுமையாகத்தான் பயன்படுத்தி வருகிறாள். கோவிந்தனின் மாளிகைக்கு இரவு நேரங்களில் அவள் சென்று வருவதை பலமுறை நானே கண்டிருக்கின்றேன். என் தம்பி அமோகவர்ஷன் உடனே எல்லாம் அவனுக்கு விளங்கிவிட்டது. தான் தாராதேவியின் குழந்தையை கைகளில் ஏந்தி கொண்டிருந்த பொழுது அதன் முகம் தனக்கு நெருங்கிய ஒருவரின் சாயையினை கொண்டிருப்பதாக தோன்றியதே. இப்போதுதான் அதன் பின் உள்ள விவரங்கள் புரிந்து போனது. கஜேந்திரனின் சகோதரன் கோவிந்தனின் மாளிகையில் காவல் புரிகின்றான். அவன் கூறுவதையும் குழந்தையின் முகச்சாயையும் தாராதேவியின் வேண்டுகோளையும் இணைத்து பார்க்கும் பொழுது எல்லாமே புலப்படுகின்றது. கோவிந்தன் பெற்ற மகனுக்கு அவன் பெயரையே வைக்கிறாளோ மந்திரி குமாரி? நல்ல வேளையாக இவன் பெயர் பிழைத்தது. தான் மற்போர் பயிற்சி கூடத்திற்கு வராமல் அரண்மனைக்கு திரும்பியிருந்தால் இதை அவமானமாக நினைத்து மருகிக்கொண்டே இருந்திருப்பான். இங்கு வந்ததால் உண்மை நிலையினை அறிந்து கொள்ள முடிந்தது. கஜேந்திரனை நன்றியுடன் நோக்கினான் அமோகன். என்னை மன்னித்து விடு நண்பா, உன்னிடம் என் சினத்தை காட்டியதற்காக மன்னித்து விடு. அமோகா, கோவிந்தனின் நடவடிக்கைகளால் குந்தள நாட்டிற்கே அவமானம். இந்த நாட்டின் அரசருக்கும் பெருமைப்படக்கூடிய நிலை ஒன்று இருக்குமானால் அது நீ பட்டத்து இளவரசனாக பதவி ஏற்றிருப்பதுதான். காமத்தின் பிடியில் இருப்பவர்கள் மட்டுமே கோவிந்தனை சிலாகித்து பேசுகின்றனர். நாட்டின் எதிர்காலத்தை எண்ணி கவலை கொள்பவர்கள் எல்லோருமே அமோகவர்ஷன் பட்டத்து இளவரசன் ஆகிவிட்டான், இனிமேல் கவலை இல்லை என்று பேசிக்கொள்வதை நீ அறிய மாட்டாய். உன்மேல் நீ சுய அனுதாபம் கொள்வதால் மட்டுமே உனக்கு சினம் ஏற்படுகிறது. கோவிந்தனின் அழகு கண்ணுக்கு ரம்யமாக உள்ளதே தவிர அதனால் எந்தவித பிரயோஜனமும் இல்லை என்பதை அனைவரும் அறிவர். அவனை பற்றிய எண்ணங்களை நீ உனது மனதிலிருந்து நீக்கிவிட்டு இராஜாங்க காரியங்களில் கவனத்தை செலுத்து. நெருங்கிய நண்பன் என்கின்ற உரிமையில் கஜேந்திரன் அமோகனுக்கு சமாதான வார்த்தைகளை சொல்ல அமோகன் அமைதியடைந்தான். கஜேந்திரா, நீ சொல்வது நியாயம்தான். கோவிந்தன் எனக்கு ஒரு பொருட்டே அல்ல. ஆனால் அவனது அழகை வைத்த மக்களை மயக்கி தனக்குத்தான் ஆதரவு அதிகம் என்பது போல காட்டி வேண்டுமென்றே என்னை சீண்டும் பொழுது என்னால் என் சினத்தை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. கஜேந்திரன் அமோகனை உறுத்து பார்த்தான். நண்பா, என் கண்ணுக்கு கோவிந்தனை விட நீதான் கம்பீரமாக தெரிகின்றாய். அழகு என்பது கோவிந்தனின் தனிப்பட்ட செல்வமாக நீ என்கிறாயா என்ன? அமோகவர்ஷன் நெற்றியில் குழப்பக் கோடுகள் தோன்றின. என்ன கூற வருகிறாய் கஜேந்திரா? அமோகா, மக்கள் ஆட்டு மந்தை போல் செல்வர்கள். கோவிந்தன் நாட்டிலேயே கவர்ச்சியாக தோன்றுவதால் அவனையே பலாக்கனியில் ஈக்கள் மொய்ப்பதைப் போல் மொய்க்கின்றனர். அவர்களை உன் பக்கமாக மிக எளிதாக திருப்பிவிட முடியும்.
விஷம புன்னகையுடன் கூறினான் கஜேந்திரன். அது எப்படி சாத்தியம்? அமோகன் வாய்ப்பிழந்தான். சாத்தியம்தான். முள்ளை முள்ளால் எடுக்க வேண்டும், வைரத்தை வைரத்தால் அறுக்க வேண்டும். கஜேந்திரா, உன்னுடன் மற்போர் புரியும் போது நான் வெற்றி பெறுகிறேன் என்பதற்காக சொற்போர் புரிந்து என்னை பழிவாங்குகின்றாயா? விவரத்தை நான் புரிந்து கொள்ள முடியாதபடி எளிதான வழியில் மேலும் தெளிவுபடுத்தி கூறு. என்னுடன் வா. அமோகனின் புஜத்தை பற்றி அவனை தன் பிரத்யேக அறைக்குள் வழிநடத்தி கொண்டு போனான். அங்கிருந்த நிலைக்கண்ணாடியின் முன் அமோகனை நிறுத்தினான். உன்னை பார், கோவிந்தனைப் போல் உன்னால் அழகாக சிங்காரித்துக் கொள்ள முடியுமா? கஜேந்திரன் கேட்டான். என்ன உளறுகிறாய் கஜேந்திரா? சிங்காரித்துக் கொள்வது என்பது என்னை பொறுத்து அருவருக்கத்தக்க செயல். நிலைக்கண்ணாடியின் முன் நிற்பதே ஒரு ஆண்மகனுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும். அமோகவர்ஷன் எரிச்சலுடன் கூறினான். உன் தம்பி கோவிந்தனைப் போல் உன் அழகை காட்டி மக்களை கவர முடியும் என்றாலும் அதை செய்வதற்கு உன் மனம் ஒப்பவில்லை அல்லவா? கஜேந்திரன் கேட்டான். நிச்சயம் நான் அப்படி செய்ய மாட்டேன். அமோகனின் குரலில் உறுதி தொனித்தது. கஜேந்திரன் நண்பனை பெருமையுடன் பார்த்தான். அமோகா, எனக்கு அது தெரியும். இருந்தாலும் நீயும் உன் தம்பியைப் போல் கவர்ச்சியாக உன்னை நிலைநிறுத்திக் கொள்வதாகவே வைத்துக் கொள்வோம். அப்பொழுது உன்னால் கோவிந்தனின் பக்கமிருந்து மக்களை உன் பக்கம் திருப்ப முடியும் என்று நினைக்கின்றாயா? அமோகவர்ஷன் தன்னை ஒருமுறை நிலைக்கண்ணாடியில் பார்த்து கொண்டான். தன் கம்பீரத்தை இன்னும் அழகுபடுத்த முடியுமா என்ன? தன் தேகத்தை கண்களால் அளந்தவன் சற்றே கண்களை மூடி யோசித்தான். பிறகு கஜேந்திரனை திரும்பி பார்த்தான். கஜேந்திரா, எப்படி எனது வீரத்திற்கு முன்னால் கோவிந்தனால் நிற்க முடியாதோ அவனது கவர்ச்சியின் முன்னால் என்னால் நிற்க முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை, அமோகன் கூறினான். கோவிந்தனின் பேரழகின் முன்பாக நீ எடுபட மாட்டாய். நீ மக்களை கவர வேண்டுமென்றால் நீ அழகாய் காணப்பட வேண்டும். ஆனால் நீ உன்னை அழகுபடுத்திக் கொள்ளவும் மாட்டாய். அதற்குத்தான் முள்ளை முள்ளால் எடுக்க வேண்டும், வைரத்தை வைரத்தினால் அறுக்க வேண்டும் என்று சொன்னேன். எப்படி செய்வது? அமோகன் குழம்பி போனான். உன்னால் கோவிந்தனை விட அழகாக தோன்ற முடியாது என்கின்ற போது அவனை விட அழகான ஒரு வஸ்துவை உன் அருகிலேயே வைத்து கொண்டால் அவன் அழகு சிறுத்து போய்விடும் அல்லவா? மக்களின் கவனம் அவனது அழகிலிருந்து திசை திரும்பி உன்னை நோக்கத் துவங்கிவிடும், குறும்பு புன்னகையுடன் கூறினான் கஜேந்திரன். கோவிந்தனை விட அழகாக உள்ள பொருள் எது? அமோகவர்ஷன் திகைத்தான். கஜேந்திரன் அலுத்து கொண்டான். அட, இது கூடவா புரியவில்லை? அமோகா, உலகிலேயே பேரழகியான ஒரு பெண்ணை உன் பட்டத்து அரசியாக உன் பக்கத்தில் இருத்திக்கொள். பேரழகியான ஒரு நங்கையை நீ மணந்து கொண்டால் தன்னால் மக்கள் கோவிந்தனை மறந்துவிட்டு உன்னை நோக்கத் துவங்குவர், கஜேந்திரன் கூறினான். உலகிலேயே பேரழகியா? எங்கே சென்று அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை தேடுவது? அமோகவர்ஷன் மலைத்துத்தான் போனான். உனக்கு அந்த சிரமம் கூட நான் வைக்கவில்லை. சில தினங்களுக்கு முன்பாக நான் மற்போர் போட்டியில் கலந்து கொள்வதற்காக வேலமுவாட நாட்டிற்கு சென்றிருந்தேன். மற்போர் போட்டியை துவக்கி வைத்தது அந்த நாட்டு இளவரசி.
உலகிலேயே பேரழகியாக அவளாகத்தான் இருக்க முடியும். அவள் உன் மனைவியாக குந்தள நாட்டிற்கு வந்தால் சூரியனுக்கு முன்பாக வைத்த அகல் போல் கோவிந்தனின் பேரழகு எடுபடாமல் போய்விடும். மக்கள் உன் மனைவியின் அழகை பற்றியே பேசுவார்கள். நீதான் வேலமுலவாடா இளவரசியை மணக்க வேண்டும். அப்போதுதான் கோவிந்தன் தனது முக்கியத்துவத்தை இழப்பான். கஜேந்திரன் ஆதூரத்துடன் அமோகனின் தோளின் மீது கை வைத்தான். உலகத்தில் பேரழகி என்கிறாள், அவள் என்னை மணக்கச் சம்மதிப்பாளா? அமோகன் சந்தோகத்துடன் கேட்டான். நீ அவளை ஒருமுறை சந்தித்தால் போதும், உனது கம்பீரம் அவளை வீழ்த்திவிடும். குந்தளம் என்கின்ற பரந்து விரிந்த சாம்ராஜ்யத்தினை சக்கரவர்த்தியாக ஆளப்போகின்றாய். உன்னை கட்டாயம் அவள் கரம் பிடிப்பாள். கஜேந்திரன் கூற அமோகன் ஒரு முடிவுடன் எழுந்தான். சாரி. அந்த பேரழகியின் பெயர் என்ன? அமோகன் கேட்க கஜேந்திரன் ஒரு வெற்றி புன்னகையுடன் பதில் தந்தான். உஜ்வலா. அமோகவர்ஷனின் இதயத்தில் ஒருவித மென்மை தோன்றியது. தான் இதுவரை கண்டிராத உஜ்வலாவை தனக்கு உரிமையானவள் என்கின்ற எண்ணத்தோடே நண்பனை தட்டி கொடுத்துவிட்டு தன் புரவியை நோக்கி நடந்தான் அமோகவர்ஷன். கல்லை கரைத்த கல்யாணி. ரவிதேஜனின் மனம் அலைவாய்ந்து கொண்டிருந்தது. மீண்டும் திருமுனைப்பாடி நாட்டில் அவன் கால் பதித்து விட்டான் என்பதை உணர்த்தும் வகையில் வழியில் தென்பட்டவர்களெல்லாம் தங்கள் சிரங்களை தாழ்த்தி அவனுக்கு வந்தனம் செய்த வண்ணமே இருந்தனர். ஆனால் மனம் முழுவதும் கல்யாணியின் அழகிய பிம்பம் வியாபித்து இருக்க அவர்களது மரியாதையை அங்கீகரிக்க தோன்றாமல் அவளது நினைவையே சுமந்து கொண்டு சென்று கொண்டிருந்தான் அவன். இவன் இதுவரை பார்த்திராத அற்புதமான அழகை கொண்ட கல்யாணியை அக்னியின் ஜுவாலையிலிருந்து காக்கும் வாய்ப்பினை தனக்கு நல்கிய இறைவனுக்கு மனதார நன்றியை தெரிவித்துக் கொண்டிருந்தான். வெள்ளப்பாகினில் தென்பட்ட சிறு கல்லினைப் போல் ராஜகுரு பேட்ராயர் சுவாமி இயற்றியிருந்த முனைப்பாடி மன்னர்களது வீர வரலாற்றுச் சுவடிகளை தீக்கு இரையாக தந்துவிட்டோம் என்கின்ற வருத்தம் அவ்வப்போது தலை தூக்கி சகோதரன் மன்னன் ராமதேவன் இதை எப்படி வரவேற்பானோ என்கின்ற அச்சத்தோடு அவன் நடந்து கொண்டிருந்தான். இருப்பினும் வெகு நாட்களாகவே இவனை மணம் செய்து கொள்ளும்படியாக வற்புறுத்தி வரும் அண்ணனிடம் கல்யாணியை பற்றி கூறி அவளை மனையாளாக ஏற்க நான் சித்தமாக இருக்கிறேன் என்று கூறினால் அவனை உற்சாகப்படுத்தி விடலாம் என்கின்ற முடிவுடன் அவன் நடந்து கொண்டிருந்தான். முனைப்பாடி அரண்மனை தோட்டத்தில் தன் புரவியை செலுத்தி நந்தவன தடாகத்தின் அருகே அமர்ந்து சுவடியில் கவிதை ஒன்றை புனைந்து கொண்டிருந்த வீரநாராயணியை கண்டான். இவனது குதிரையின் குளம்பொலியை கேட்டு வீரநாராயணியின் கவனம் சிதறி இவன் பக்கமாக நோக்கினாள். சிற்றப்பனை கண்டதும் உற்சாகத்துடன் அவனை நோக்கி பாய்ந்து வந்தாள் நாராயணி. ரவிதேஜரே, சென்ற காரியம் வெற்றிகரமாக முடிந்ததா? சீர்மல்கும் முனைப்பாடி நூலுக்கு வாக்தேவியின் ஆசி கிடைத்து விட்டதா?
புரவியிலிருந்து தாவி குதித்த ரவிதேஜன் சற்றே குற்ற உணர்வுடன் அவளது பார்வையை தவிர்த்தான். என்ன நடந்தது தேஜரே, ஏன் இந்த மௌனம்? வியப்புடன் கேட்டாள் நாராயணி. நாராயணி, வாக்தேவி ஆலயத்தில் நடந்த தீ விபத்தில் சீர்மல்கும் முனைப்பாடி சரித்திர சுவடிகள் பொசுங்கி போய்விட்டன. தீயில் சிக்கிய வைதும்ப இளவரசி கல்யாணியை காப்பதற்காக நான் விரைந்த பொழுது அந்த சுவடிகள் தவறி தீயில் விழுந்திருக்கக்கூடும், வருத்தத்துடன் கூறினான் ரவிதேஜன். அவ்வளவுதானே, இதற்காக ஏன் கலங்க வேண்டும்? ராஜகுரு சுவாமியிடம் சொல்லி அவரை மீண்டும் சரித்திர சுவடிகளை தொகுக்கும்படியாக சொல்லிவிடலாம். இதற்காக ஏன் வருத்தப்பட வேண்டும்? நாராயணி கேட்டாள். இல்லை நாராயணி, ராஜகுரு மிகவும் சிரமத்துடன் இந்த பணியினை செய்து முடித்துள்ளார். நமது மன்னரும் முனைப்பாடி மன்னர்களின் வீர சரித்திர தொகுப்பதில் பெரும் ஆர்வத்தை காட்டி வந்தார். வாக்தேவியின் ஆசி பெற்று இதை பெரும் வைபவமாக நிகழ்த்திட வேண்டும் என்று அவர் விருப்பம் கொண்டிருக்கையில் அந்த சுவடிகளை தீக்கு இரையாக்கிவிட்டேன் என்று என்னால் எப்படி மன்னரிடம் கூற முடியும்? ரவிதேஜன் குற்ற உணர்வுடன் கூறினான். நாராயணி ஆதூரத்துடன் அவனது தோளில் கை வைத்தாள். தேஜரே, இப்பொழுது மன்னர் இருக்கும் உற்சாக நிலையில் சுவடிகள் பொசுங்கியதை பெரிதுபடுத்த மாட்டார் என்றே தோன்றுகிறது. மன்னருடன் தற்பொழுது யார் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? நாராயணி அவனை சமாதானப்படுத்தினாள். வியப்புடன் புருவங்களை உயர்த்தினான் ரவிதேஜன். யார்? கலகலவென்று நகைத்தாள் நாராயணி. என்னவென்று சொல்லுவேன் தேஜரே, புலி வருகிறது புலி வருகிறது என்று இதுகாரும் கூறிக்கொண்டே இருந்தோம். தற்போது புலி வந்தே விட்டது. சோழ அமைச்சர் காளிங்கராயர்தான் தூது வந்திருக்கிறார். கண்டராதித்தருக்கு என்னை பெண் கேட்டு அனுப்பியுள்ளார் சோழ மன்னர் பராந்தகன். நாராயணி சொல்ல ரவிதேஜன் திகைத்தான். நாராயணி பெண் கேட்டு காளிங்கராயர் வந்திருக்கிறாரா? வைதும்ப நாட்டிற்கு இவன் கிளம்பிய பொழுது வெறும் யோசனையாக இருந்த இந்த திருமண பேச்சு இவன் வருவதற்குள் பெண் கேட்கும் வரை சென்று விட்டதே. அப்படி என்ன அவசரம் இந்த சோழர்களுக்கு? குந்தள நாட்டின் மன்னன் மூன்றாம் இந்திரன் பராந்தகனை சோழ சிம்மாசனத்தில் இருந்து நீக்கி தன் சகோதரி இளங்கோப்பிச்சியின் மகன் கன்னரதேவனை அரியணையில் ஏற்றுவேன் என்று சபதம் செய்திருப்பதை உலகமே அறியும். சோழர்களை பழிவாங்க துடிக்கும் குந்தள பற்கள் முனை பாடி நாடு சரிந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த திருமண பேச்சு என்பதை அனைவருமே அறிவர். ஆனால் இந்த திருமணத்தை உடனடியாக நடத்திட வேண்டும் என்று ஏன் சோழர்கள் துடிக்கின்றனர்? பழுவேட்டரையர் சாளுக்கிய நாட்டிற்கு சென்று பீமனின் மகள் குந்தவையை ராஜாதித்யனுக்கு பெண் கேட்டிருப்பதும் அரசல் புரசலாக முனைப்பாடி அரண்மனையை எட்டியிருந்தது. முனைப்பாடி சிறிய நாடு என்பதால் பழுவேட்டரையரை தூது அனுப்பாமல் சோழர் அமைச்சரவையில் புதிதாக சேர்ந்திருந்த காளிங்கராயரை பெண் கேட்டு அனுப்பியுள்ளான் மன்னன் பராந்தகன். இது முனைப்பாடியை சோழர்கள் ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை என்பதைத்தானே காட்டுகின்றது. சோழர்களின் உறவை யார் கேட்டார்கள்? ராமதேவன் பெண் கொடுக்க முடியாது என்று கூறி காளிங்கராயரை அனுப்பி வைத்து விட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும்.
ரவிதேஜனின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டவள் போல் நாராயணி அவனை ஆழமாக நோக்கினாள். காளிங்கராயர் வந்திருப்பது தேஜருக்கு ரசிக்கவில்லை போல் உள்ளதே. நாராயணி, வரும் வழியில் பழுவேட்டரையரின் குழாம் சாளுக்கிய நாட்டிற்கு சென்று மன்னன் வீமனின் மகள் குந்தவையை ராஜாதித்யனுக்காக பெண் கேட்பப் போவதாக அறிந்தேன். உன்னை பெண் கேட்க சோழ அரசியலில் இப்போதுதான் தலையெடுத்திருக்கும் காளிங்கராயரை அனுப்பியிருக்கிறானே பராந்தகன். முனைப்பாடியுடன் மன உறவு விரும்புகிறவர்கள் மூத்த அமைச்சரையோ அல்லது மன்னர் குடும்பத்தினரையோ அனுப்புவதுதானே முறை. இல்லை தேஜரே, சோழ மன்னர் புத்தி கூர்மை உள்ளவர். நெல்லை நெல்லோடும் கல்லை கல்லோடும் சேர்த்திருக்கிறார். சைவர்களான பழுவேட்டரையர் சகோதரர்களை அனுப்பாமல் அமைச்சரவையில் வைணவர்களாக திகழும் நாவலூரார் மாறன் காளிங்கராயனை அனுப்பி மாலை தொழும் நம்மிடம் திருமண பேச்சை துவக்கி இருக்கிறார். வைணவரான காளிங்கேரை அனுப்பினால் பேச்சு நல்ல விதமாக நிறைவேறும் என்று அவர் எதிர்பார்த்திருக்கலாம் அல்லவா? நாராயணி கூறியது ரவிதேஜனுக்கு நியாயமாகவே பட்டது. அவளது விளக்கம் மறுக்க முடியாத வண்ணம் இருக்கவே மேலே என்ன சொல்வது என்று தெரியாமல் நின்றுவிட்டான். நாராயணி பாசத்துடன் பார்த்தான். நாராயணி, கண்டராதித்தனை மணக்க முடிவு செய்து விட்டாயா? கண்ணனை கும்பிடும் முன்னால் அவரது சைவ பித்தினை சமாளிக்க முடியுமா? தேஜரே, எனது அந்தப்புரத்தில் நான் ஆராதிக்கும் கண்ணனை என்னுடன் சோழ அரண்மனைக்கு நான் எடுத்துச் செல்லப் போகிறேன். கண்டர் என் கணவராக இருந்தாலும் கண்ணன் என் தெய்வம் அல்லவா? அவனை தொடர்ந்து தொழுவேன். அந்த உரிமையை கண்டராதித்தர் தர மறுத்தால் அவரை மணக்க மாட்டேன். இந்த நிபந்தனையை இந்த நேரம் என் தந்தை காளிங்கராயிடம் தெரிவித்திருப்பார் என்று நினைக்கின்றேன். நீ மணம் செய்து கொண்டு சோழ தேசம் சென்றுவிட்டால் உன் நகையின்றி இந்த முனைப்பாடி அரண்மனை பொலிவற்றி இருக்குமே. மெய்யான வருத்தத்துடன் ரவிதேஜன் சொல்ல நாராயணி கலகலவென்று நகைத்தாள். அதற்காகத்தான் சொல்லுகிறேன் தேஜரே, இனிமையாக நகைக்க தெரிந்த ஒரு பெண்ணை தேடி கண்டுபிடித்து அவளை தங்கள் மனையாளாக்கி இந்த அரண்மனையில் நடமாடச் செய்யுங்கள். தொடர்ந்து நகைப்பொலி கேட்டுக்கொண்டே இருக்கும். ரவிதேஜனது மனது மீண்டும் வைதும்ப இளவரசி கல்யாணியை நாடியது. நாராயணி கூறுவது போல் கல்யாணியால் இனிமையாக நகைக்க முடியுமா? அவன் இன்னும் அவளது இனிமையான குரலை கேட்கவே இல்லை. தீயில் சிக்கிய அதிர்ச்சியில் சற்றே பலவீனமாக அல்லவா அவளது குரல் ஒலித்தது. ஆனால் அவளது குரல் எப்படி இருந்தால்தான் என்ன? தேவலோக அரம்பையை மிஞ்சும் சௌந்தரியத்தை கொண்ட அவள் இந்த முனைப்பாடி அரண்மனையில் கால் பதித்தாலே இவன் ஜென்ம சாபல்யம் அடைந்து விடலாமே. அவ்வளவு பேரழகு படைத்தவள் இவனை கரம் பற்ற சம்மதிப்பாளோ? இவனும் அழகும் கம்பீரமும் நிறைந்து வந்தான். வீரத்திலும் இவனுக்கு நிகர் கிடையாது. என்றாலும் முனைப்பாடி என்கின்ற சிறு நாட்டின் இளவரசனான இவனை அவள் விரும்புவாளோ? சக்கரவர்த்தி ஒருவனின் பட்ட மகிழ்ச்சியாக கோலோச்சத்தானே பேரழகு கொண்ட கல்யாணி விரும்புவாள்? தனக்குள் பல கேள்விகளை கேட்டபடியே நாராயணி இருப்பதையும் மறந்து ஆழ்ந்த யோசனையில் ஆழ்ந்தான் அவன்.
என் வாழ்வில் காதலோ மணமோ நிகழ்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று வழக்கமாக சீறிப்பாயும் ரவிதேஜனின் கோபத்தை எதிர்நோக்கி காத்திருந்த நாராயணி அவன் பதில் பேசாமல் இருப்பதைக் கண்டு வியப்புடன் அவன் முகத்தை ஏறிட்டாள். கண்கள் கிறங்க பெருமூச்சு விட்டபடியே மோன நிலையில் இருந்த ரவிதேஜனை கண்டதும் சட்டென்று புரிந்து கொண்டாள் நாராயணி. கவிப்புனையும் திறன் பெற்றவள் அல்லவா? தன்னை கோபிகையாக எண்ணி கண்ணன் மீது ஆறா பிரேமை கொண்டவளால் தேஜனின் கிறக்கமும் பெருமூச்சும் கூறும் தகவல்களை யூகிக்க முடியாதா என்ன? தேஜரே, என்ன இது? வைதும்பத்திற்கு செல்லும் பொழுது முழுமையாகச் சென்றீர். தப்பொழுது தங்களிடம் ஏதோ ஒன்று குறைகின்றது. வைதும்பத்தில் எதையோ மறந்துவிட்டீர்கள் போல் இருக்கிறதே. சுவடிகள் தீயில் பொசுங்கிவிட்டன சரி, உடன் கல்லான தங்கள் இதயமும் கரைந்து விட்டதா என்ன? வீரபிரதாப ரவிதேஜனின் உறுதியான இதயத்தை கரைத்த அந்த கள்ளியின் பெயரை நான் அறியலாமா? எனது கற்பனை குதிரையை மேயவிட்டு பார்த்ததில் தாங்கள் தீயிலிருந்து காப்பாற்றிய கல்யாணி தேவிதான் அந்த காரியத்தை செய்தவள் போல் இருக்கிறதே. நாராயணியின் நையாண்டி கலந்த பேச்சில் திணறினான் ரவிதேஜன். உறுதியும் கண்டிப்பும் தேங்கி இருக்கும் அவன் முகத்தில் முதல் முறையாக செம்மையும் வெட்கத்தையும் அதே சமயம் ஒருவித புலங்காகியத்தையும் ஒருங்கே கண்டாள் நாராயணி. தனக்கு சிறிய தாய் ஒருத்தி உருவாகிவிட்டாள் என்று சிறிய தந்தையின் முகம் காட்டி கொடுத்து விட்டதை பார்த்தாள் அவள். Thanks for வாட்சிங். Please subscribe.